உங்கள் முடி கருகருன்னு நீளமாக வளரணுமா? ஹேர் ஃபாலிக்கல்ஸ்லாம் ஸ்ட்ராங் ஆகணுமா? அப்போது இந்த கூந்தல் தைலம் ப்ரிப்பேர் பண்ணி தேய்ங்க, உங்கள் முடி கருகருன்னு நீளமாக வளருங்க.
Karisilangani
கூந்தல் தைலம் தாங்க அது. Karisilangani ரெண்டு வகையாக இருக்குங்க. மஞ்சள் Karisilangani இருக்குது, வெள்ளை Karisilangani இருக்குது. எது உங்ககிட்ட இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இதை நம்ம தைலமாக ப்ரிப்பேர் பண்ணுறதுனால Karisilangani இலைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதாவது ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் எடுத்துக்கோங்க கால் லிட்டருக்கு. இந்த Karisilangani கூந்தல் தைலம் நம்ம உள்ளுக்கும் சாப்பிட்லாங்க. அதாவது வெறும் வயிற்றுல தினமும் ஒரு ஒரு ஸ்பூன் காலையில் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் மந்த்லேயே உங்களோட முடி நல்ல வளர்ச்சி இருக்குங்க. நம்ம உடம்புல உள்ள பித்தத்தை குறைச்சி இரும்பு சத்தை அதிகம் பண்ணி கொடுக்குங்க இந்த Karisilangani
கூந்தல் தைலம். கடைசியாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் மஞ்சள் Karisilangani அப்படின்னு சொல்லி ஒரு செடியை நான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா நான் கூகுள் சர்ச் பண்ணி தான் நான் அதை வந்து மென்ஷன் பண்ணினேன். அக்கா இது வந்து மஞ்சள் Karisilangani இல்லை, இது வந்து தப்பு, இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நான் வந்து அதுக்காக தான் என்னோடய டெரஸ் கார்டன்லேயே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை Karisilangani நிறைய இருக்குங்க. நான் இதை யூஸ் பண்ணி எப்படி உங்களுக்கு கூந்தல் தைலம் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. அது வெள்ளை Karisilanganiயாக இருந்தாலும் சரி, மஞ்சள் Karisilanganiயாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ரெண்டுலேயுமே இந்த தைலம் ப்ரிப்பேர் பண்ணலாம். இது தைலம் அப்படிங்கிறதுனால வெறும் இலைகளை மட்டும் பிச்சு எடுத்துக்கோங்க. இலைகள் மட்டும் நாம் போட்டு ரெடி பண்ண போகிறோம். பாத்திரத்தில் சேர்த்துட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு ஒரு துணி ட்ரை கிளாத்தில் போட்டு நல்லா தொடச்சிருங்க. ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த தைலம் நல்ல எண்ணெயில் தான் நாம் ரெடி பண்ண போகிறோம். அதனால் மரச்செக்கு எண்ணெயாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நாம் யூஸ்வலாக ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதோ இல்லை தைலம் ப்ரிப்பேர் பண்ணுறதோ தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுவோம். ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. நல்லெண்ணெயில் இரும்பு சத்து இருக்கிறதுனால இந்த தைலம் வந்து அதில் ப்ரிப்பேர் பண்ணி, அதாவது நல்லெண்ணெயில் ப்ரிப்பேர் பண்ணி இன்டேக்காக எடுக்கும்போது தான் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த தைலம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கால் லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் வெள்ளை Karisilangani எடுத்திருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வானல் அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அதாவது மிதமான சூட்டில் வச்சுருங்க. கால் லிட்டர் நல்லெண்ணெயை அதில் சேர்த்துருங்க. சுத்தம் பண்ணி வச்ச Karisilanganiயை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொரங்கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துருங்க. சூடான நல்லெண்ணெயில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகணுங்க இந்த எண்ணெய் ரெடி ஆகிறதுக்கு. ஃபைனல் ஸ்டேஜ் இப்படி தான் இருக்குங்க. கொதி அடங்கின உடனே ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. தினமும் வெறும் வயிற்றுல ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வாரத்தில் ஒரு நாள் இந்த தைலத்தை தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. அருமையான ரிசல்ட்டு கிடைக்குங்க. சின்னவங்களாலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை குடிக்கலாம், கசப்பே இருக்காது.